உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், திருஷ்டிகளை விரட்டுகின்ற விநாயகரை எந்திர செப்பு தகட்டில் வரைந்து விநாயகர் சதுர்த்தி அன்று பூஜை செய்து பிரதி சதுர்த்தி அன்று வழிபட்டு வர கண் திருஷ்டி நெருங்காது. வீட்டு வாசலிலே சட்டமிட்டு மாட்டலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் தியானம் செய்து வர அத்துணை விதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/4/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 3வது நாள். இன்றைய விசேஷம் சுபமுகூர்த்த நாள், சங்கடகர சதுர்த்தி. சென்னை கேசவ பெருமாள் சூரிய பிரபையில் பவனி. சென்னை மல்லீஸ்வரர் விளையாட்டு விழா. விநாயகர் வழிபாடு நன்று. சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. திதி திருதியை காலை 11:57 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:16 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் பரணி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளங்கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனியால் ஏற்படும் பிரச்சனைகள் தீர பரிகாரம். சனி பகவானுக்கு சுக்கிரனுக்கு அடுத்து 19 ஆண்டுகள் அவருக்கு அவருடைய தசை வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ராசியிலும் கண்டிப்பாக இவர் வலம் வருவார். ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்தை அடுத்த சில இடங்களில் சனி அமரும் பொழுது சிரமம் கொடுக்கிறார். இது அவரவர் முற்பிறவி பலனை பொறுத்து அமைகிறது. சனி பகவான் அவராக வந்து தொல்லை கொடுக்க மாட்டார். உலகத்தில் பிறந்த ஜாதகர் தங்கள் வளர்ச்சியால் எந்த விதமான கொள்கையும் கடைபிடிக்கின்றார்களோ அதற்கு ஏற்றவாறு சனி பகவானின் நடவடிக்கையும் அமர்ந்து விடுகிறது. நன்மையே செய்பவர்களுக்கு சனி பகவான் சிரமம் கொடுப்பது இல்லை. தீமையே செய்து வருபவரை சனி பகவான் தனது ஆட்சி நிலை வரும்பொழுது, ஏழரை சனி காலம் வரும்பொழுது தண்டிக்கிறார். மனதையும் தன் செயலையும் அறிய செய்கின்றார். ஒருவர் லக்னத்துக்கு 5வது இடத்திலே சனி பகவான் இருப்பாரானால் அந்த ஜாதகர் மிகவும் வைராகியம் உள்ளவராய் வாழ்வார். வம்பு சண்டைக்கு போக மாட்டார், வந்த சண்டையும் விடமாட்டார். ஒருவருக்கு சனி 10லே இருப்பதானால் அந்த ஜாதகர் தன் தொழிலால் பணியால் நஷ்டத்தை பெறும் கஷ்டத்தை சந்திப்பார். ஆனால் பின் வயதில் அவரை சனி பகவான் உயர்த்தி விடுவார். ஒருவருக்கு சனி 12வது இடத்திலே அமர்ந்தார் அவர் நடையின் வேகம் மிகவும் குறைந்த அளவாக இருக்கும். ஒரு விரயஸ்தானமான 12வது இடத்தை சனி செவ்வாய் பகிர்ந்தார், பார்த்தார். அவர் குடும்பம் நடத்துகின்ற அருகதை இல்லாதவராக மாறுகிறார். சில பரிகாரங்களின் மூலம் இத்தகைய தொல்லைகளை அகற்றி பிறவி பெருங்கடலை நீந்தலாம். முதலாவது பரிகாரம், சனி 5லோ 10லோ 12லோ சனி செவ்வாய் பார்வை பெற்று 12இல் உள்ள ஜாதகம் அமைய பெற்றவர்கள் தங்களுடைய சிரமத்திற்கு சனி பகவானை நொந்து கொள்ளக்கூடாது. முடிந்தவரை ஒரு முறையாவது சனி பகவான் ஆலயம் சென்று 27 பேருக்கு அன்னதானம் செய்ய. அருகில் சனி பகவான் ஆலயம் இல்லாதவர் சிவன் ஆலயத்தில் அன்னதானம் செய்யலாம். அன்னதானத்தை வாழ்க்கையில் தொடர்ந்து செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் வராது. இரண்டாவது பரிகாரம், ஆயுள் முழுவதும் காலை எழுந்தவுடனே காக்கைக்கு பழைய சாதம் வைத்து வந்தால் அவர்களை சனி பகவான் கடுமையாக தாக்க மாட்டார். மூன்றாவது பரிகாரம், சனி பகவானுடைய துதி. மந்தனாம் சனியே உந்தன் மகத்துவம் அறிந்து கொண்டு வந்ததோ துயரம் நீக்கு, மனதிலே அமைதியை கூட்டு என்று இந்த பாடலை நீங்கள் 9 தடவை பாடி வர நல்லதொரு வாழ்க்கையை நீங்கள் பெறலாம். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஏழாவது பாகம் கலஸ்தரஸ்தானம். இதை திருமணஸ்தானம் என்றும் கூறுவார்கள், கணவன் மனைவி குடும்பம் நடத்துகின்ற ஸ்தானம் என்று கூறுவார்கள். இந்த ஸ்தானத்திலே உண்டான சில கிரக அமைவுகள் எந்தெந்த பலாபலனை கொடுக்கிறது என்பதை, அதிலே குறிப்பாக காதல் திருமணம் யாருக்கு பலிதமாகும் என்பதையும், இன்றைய தினம் நாம் பார்க்கிறோம். லக்னாதிபதி ஏழில் நிற்க காதல் திருமணம் நடக்கும். ஏழாம் அதிபரை சந்திரன் பார்க்க காதல் திருமணம் நடக்கும். சந்திரனை ஏழாம் அதிபர் பார்க்க காதல் திருமணம் நடக்கும். ஐந்தாம் அதிபரோடு சுக்கிரன் கூடி இருக்க காதல் திருமணம் நடக்கும். ஏழிலே சந்திரன் நிற்க காதல் திருமணம் நடக்கும். சனி ஏழாம் இடத்தை பார்க்க தெரிந்த குடும்பத்தில் விரும்பி பெண்ணை மணப்பார். சுக்கிரன் செவ்வாய் கூடி இருக்க காதல் திருமணம் ஏற்படும். சுக்கிரன் செவ்வாயோடு கூடி குரு பார்க்க காதல் திருமணம் மாறும். கலப்பு திருமணம் யார் யாருக்கெல்லாம் அமையும்? அதற்கான கிரக இணைவுகள் என்ன? ராகுவும் செவ்வாயும் கூடி ஏழில் நிற்க வேறு ஜாதியில் திருமணம் நடைபெறும். சுக்கிரன் ஏழாவது இடத்திலே இருந்து அவரோடு ராகு கேது சேர்க்கை பெற்றார் கலப்பு திருமணம் நடக்கும். இரண்டாம் அதிபர் நீச்சம் பெற்றிருக்க கலப்பு திருமணம் நடைபெறும். ஐந்தாம் அதிபர் ஒன்பதாம் அதிபரோடு குரு பலம் இழந்து நிற்க வேறு மதத்தில் திருமணம் நடைபெறும். ஒன்பதாம் அதிபர் பலம் இன்றி ஏழிலே நிற்க வேறு மதத்திலே திருமணம் நடைபெறும். ஏழாம் இடம் கெட்டு அதனுடைய அதிபரோடு ராகு கூடினால் முஸ்லிம் மதத்துடன் திருமணம் உண்டாகும். யாருக்கு படித்த மனைவி அல்லது கணவன் அமைவார். ஏழாம் அதிபர் mithunam kanni இதிலே நிற்க குருவின் பார்வை பெற்றிருந்தால் படித்த மனைவி அமைவார். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கேது பெயர்ச்சி 2025 இந்த மூன்று ராசிக்கு அடுத்த 1.5 வருடம் லாபம் கொட்டும். ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 30ஆம் தேதி நடக்க இருக்கிறது திருக்கணிதப்படி. அதிலே குறிப்பாக கேதுவுடைய பெயர்ச்சி எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அடுத்த 1.5 வருடம் லாபம் கொட்டும் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேது வக்கர நிலையிலே எப்பொழுதும் பயணிக்கும். ராகு மற்றும் கேது கிரகங்கள் 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு முறை ராசியின் இடையே பெயர்ச்சி அடையும். இந்த ஆண்டு வாக்கியப்படி மே 18ஆம் தேதி பெயர்ச்சி பெறுகின்றன. ராகு கும்பராசியிலும் கேது சிம்ம ராசியிலும் பயணம் செய்ய இருக்கின்றனர். இதனால் 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கம் ஏற்படும். இருந்த போதிலும் கூட கேதுவுடைய பெயர்ச்சியால் எந்த மூன்று ராசிக்காரர்கள் பணக்காரர்களாக உருவெடுப்பார்கள். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பண வரவு இருக்கும். பெரிய முன்னேற்றத்தை யார் காண்பார்கள்? அடுத்த 1.5 வருடம் உங்களுக்கு லாபம் மட்டும் எப்படி இருக்கும்? முதலிலே rishabam. கேதுவுடைய பெயர்ச்சியால் இந்த ராசிக்காரர்களுக்கு செல்வம் கொழிக்கும். புதிய சொத்து, புதிய கார் வாங்கும் அமைப்பு உண்டாகும். வாழ்விலே வசதிகள் தேடி வரும். பணியிடத்திலே பெரிய வெற்றியை குவிப்பீர்கள். குடும்பத்தினரும் உறவு அழகாகும். அடுத்தது kadagam. kadagam இந்த ராசிக்காரர்கள் வாழ்விலே செல்வம் அதிகரிக்கும். திடீர் பணம் வரும். 1.5 ஆண்டுக்கு பொருளாதாரத்திலே பிரச்சனை இருக்காது.
பணியிடத்திலே சிறந்த அங்கீகாரம் கிடைக்கும். வாழ்விலே நேர்மறையான தாக்கம் உண்டாகும். நினைத்ததெல்லாம் நடக்கும். தொழிலிலே லாபம் அதிகரிக்கும். அடுத்தது thulam. thulam ராசிக்காரர்களுக்கு கேதுவுடைய பெயர்ச்சி இந்த ராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை கொண்டு வரும். இந்த ராசிக்காரன் வருவாயில் அபார வளர்ச்சி உண்டாகும். அரசு திட்டங்களில் இருந்து முதலீட்டில் இருந்து நன்மைகளை பெறுவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கும். நிறைவடையாத வேலைகளும் இப்பொழுது முடிவுக்கு வரும். சமுதாயத்தில் மதிப்பு உண்டாகும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான். சொல்லப்பட்ட இந்த பதிவு பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பதிவிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலனும் இந்த பகுதியில் தான் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்திவிட்டு கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக சக்தி வாய்ந்த வேல்மாறல் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறையான சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்தன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். நேர்மறையான சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். மிருக சீரிடும் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்தன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள்.
பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களும் கடமை உணர்வுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்றன. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பெற்றோரின் ஆதரவு கிட்டும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகும். நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததைப் போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை பணிவாக பேசி வேலை வாங்கு. உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவாக பேசி வேலையை வாங்கு. ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாய் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனைகள் ஏற்கப்படும். நிறைவான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்களில் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்தங்கள் பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டுகிறேன். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால் சாதிக்கின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனிலே அதிக அக்கறை காட்டுவார்கள். சொத்து பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார். வெற்றி பெறுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டுவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார். வெற்றி பெறுகின்றன. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர்களால் நண்பர்கள் மத்தியிலே மதிக்கப்படுவீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால் உறவினர்களால் நண்பர்களால் மத்தியில் மதிக்கப்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். நாள்.
dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்களது பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்களது பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருகின்ற வதந்திகளை காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுகள். நட்பு வட்டம் விரியும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் புதிய சிக்கல்கள் தீரும். புதுமை படைக்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுகள். நட்பு வட்டம் விரியும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் புதிய சிக்கல்கள் தீரும். புதுமை படைக்கின்றன. கும்பராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களில் சச்சரவு. உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ள யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் சச்சரவு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்கள் வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகளின் பிடிவாதம் தளரும். கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக எதையும் முன்னின்று செய்வீர்கள். பிள்ளைகள் பிடிவாதம் தளரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கைமாற்றாக வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவது. பழைய பிரச்சனைகள் தீரும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனோபலம் அதிகரிக்கின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.